ஜாமீனில் வெளிவந்த செந்தில் பாலாஜிக்கு அடுத்த நாளே அமைச்சர் பதவி கொடுத்த stalin கொண்டாட்டத்தில் திமுகவினர். அதாவது 471 நாட்களுக்கு பிறகு சிறையிலிருந்து வெளியே வந்த செந்தில் பாலாஜியை வரவேற்க திமுகவினர் வந்திருந்ததால் மாதவரம் ஆந்திரா செல்லும் சாலையில் போக்குவரத்து ஸ்தம்பித்து போனது. இரவு 7:15 மணிக்கு செந்தில் பாலாஜி வெளியே வந்தார். அவரை பார்க்கும்போது கிளீன் சேவில் இருந்தார். கண்களுக்கு கீழ் இருக்கும் கருவளையத்தை பார்த்தால் அவர் இத்தனை நாட்கள் தூங்க முடியாமல் தவித்தது தெரிகிறது. அதேபோல் அவருடைய முகம் சோர்வாகவே இருந்தது. செந்தில் பாலாஜிக்கு ரோஜா பூக்களை தூவிய திமுகவினர் அவருக்கு திமுக துண்டையும் அணிவித்தனர். அதற்கு பிறகுதான் சிறை வாசலில் இனிப்பு வழங்கியும் பட்டாசு வெடித்தும் திமுகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்ததை தொடர்ந்து தமிழக அமைச்சரவையில் மாற்றம் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படலாம் எனவும் தகவல்கள் தெரிவித்து வருகின்றன. அதேபோல் செந்தில் பாலாஜிக்கு முக்கிய துறைகள் ஒதுக்கப்பட உள்ளது. ஏனென்றால் தாமாகவே முன்வந்து அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்தார். இதனால் அவருடைய பதவி அவருக்கே கொடுக்கப்படும். மேலும் செந்தில் பாலாஜி வசமிருந்த மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு முத்துசாமியிடம் பிடித்து வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் ஜாமீன் கோரி மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி மனு தாக்கல் செய்த நிலையில்தான் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது உச்சநீதிமன்றம். குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin தலைமையிலான அமைச்சரவை பதவி ஏற்று 3 வருடங்கள் நிறைவு பெற்று 4வது ஆண்டில் சென்று கொண்டிருக்கிறது. எனவே அமைச்சரவையில் மாற்றம் செய்ய முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி உதயநிதிக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கும் வகையில் துணை முதலமைச்சர் பதவியோடு உள்ளாட்சித்துறை வழங்கப்படும் என கூறப்படுகிறது. மேலும் இதுவரை முதலமைச்சர் stalin 4 முறை அமைச்சரவையை மாற்றி அமைத்துள்ளார். முதலாவதாக ராஜகண்ணப்பனிடம் இருந்த போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரிடம் ஒப்படைக்கப்பட்டது. பிற்படுத்தப்பட்டோர் துறை ராஜகண்ணப்பனுக்கு ஒதுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் அமைச்சர் பதவியிலிருந்து நாசர் நீக்கப்பட்டார். மேலும் ஐ. பெரியசாமி, பெரிய கருப்பன், மெய்யநாதன், ராமச்சந்திரன், மதிவேந்தன் உள்ளிட்ட சிலரது இலாக்காக்கள் மாற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்துதான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த உதயநிதிக்கும் TRB ராஜாவும் அமைச்சரவையில் இணைந்தனர். பழனிவேல் தியாகராஜனிடம் இருந்த நிதித்துறை மாற்றப்பட்டு அவருக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜிக்கு எப்போது ஜாமீன் கிடைக்கும், அப்போது அமைச்சரவை மாற்றம் செய்யப்படலாம் என எதிர்பார்த்து இருந்தார்கள். அந்த வகையில் தற்போது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்துள்ளது. எனவே தமிழக அமைச்சரவை விரைவில் மாற்றி அமைக்கப்பட உள்ளது. அந்த வகையில் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு ஒதுக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் செந்தில் பாலாஜிக்கும் ஏற்கனவே வகித்து வந்த மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்குத்துறை அவருக்கே ஒதுக்கப்படும் என தகவலும் வெளியாகியுள்ளது. மேலும் 2 திமுக அமைச்சர்கள் அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அமைச்சரவை பதவி ஏற்பானது அமாவாசைக்கு பிறகு, அதாவது அக்டோபர் மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு நடைபெறும் என்ற தகவலும் தற்போது பரவி வருகிறது.